சனிவாரி மிதிலாரி திருக்குல பாணி, சனிவாரி மிதிலாரி திருக்குல பாணி, சனிவாரி மிதிலாரி திருக்குல பாணி, பூமாகும் நான்முகன் வணங்க, பூமாகும் நான்முகன் வணங்க, பூரித்து ஆனந்த சந்தோஷமாக, பூரித்து ஆனந்த சந்தோஷமாக, பொன்னும் மணி மின்னும் விடை, பொன்னும் மணி மின்னும் விடை, பொன்னும் மணி மின்னும் விடை வர உன்னாதமாய். அல்லது பூதகணங்களே, அல்லது பூதகணங்களே, நான் இந்த திருச்சபையில் வருகின்ற போது எப்படி விளக்கம்?
சொல்ல வேண்டும் அம்மா.
அன்பார்ந்த திருச்சபைக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். இந்த திருச்சபையில் யார் யார் அமைந்திருக்கிறார்கள்?
அம்மா, நான்கு வர்ணத்தால் அமர்ந்த சபை.
முருகன், யார் யார் அமைந்திருக்கிறார்கள்?
நான்கு வர்ணத்தால் அமர்ந்த சபை.
மாதா, பிதா, குரு, அதோ தெய்வம், இப்படி என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தாரும் அமைந்திருக்கிறார்கள். அதுவும் தவிர நான் இந்த சபையில் வருகின்ற போது முதன் முதலாக இந்த உலகம் கோழி முட்டை வடிவிலே இருந்தது.
அமர்ந்திருக்கக்கூடிய சபை. வருகின்ற போது
அப்படி கோழி முட்டை வடிவிலே இருக்கும் போது கோழி முட்டை இரண்டாக பிளந்து ஒரு புறம் ஆகாயமாகவும் மறுபுறம் பூமியாகவும் அதில் உள்ள மஞ்சள் கருவானது ஓம் ரிங் என்ற சகோர சத்தத்தோடு நான் உருவாகினேன்.
இருக்கும்போது
எப்படி உருவானேன் தெரியுமா? 16 கைகளுடன் 3 கண்களுடன் தன்னந்தனியாக இந்த உலகத்தை உற்பத்தம் செய்ய நான் தோன்றினேன். இந்த உலகம் அப்படி உற்பத்தி செய்யும் போது முதன் முதலாக எப்படி இருந்தது தெரியுமா? இந்த பூமி முழுவதும் எந்த ஒரு ஜீவஜனங்களும் இல்லாமல் செடி, கொடி, புல், பூண்டு என எந்த ஒரு உயிரினங்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் முதன் முதலாக நான் மட்டும் தன்னந்தனியே இருந்தேன். அப்படி தன்னந்தனியே இருக்கும் போது இந்த உலகை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றும் எனக்கு தோன்றியது. ஆதலால் அந்த பாலைவன மண்ணிலிருந்து ஒரு பிடி மண்ணெடுத்து மந்திர உபதேசம் செய்தேன். அப்படி செய்யும் போது முதன் முதலாக ஒரு குரல் கேட்டது. அந்த குரலை நோக்கி நான் யார் என்று வினவினேன். அப்படி வினவும் பொழுது பிள்ளை என்று கூறியது. அதனால் அந்த குழந்தையை என் மகனாக பாவித்துக் கொண்டு பிள்ளை யார் என பெயர் வைத்து என்னுடன் சேர்த்துக் கொண்டேன். அதுவும் தவிர இந்த உலகை உற்பத்தி செய்ய வேண்டும் அல்லவா? இரண்டாவதாக ஒரு பிடி மண் எடுத்து மந்திர உபதேசம் செய்தேன். அப்படி செய்யும் பொழுது தங்கா என்று ஒரு குரல் கேட்டது.
தங்கா என்று குரல் வந்தது.
ஆமா, அந்த குரல் ஓசை கேட்டதனால் அவரை நான் அண்ணனாக பாவித்துக் கொண்டு ஏற்றுக்கொண்டேன். அவரோ பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கும் ஸ்ரீமன் ஆதிநாராயணமூர்த்தி ஆவார். அதுவும் தவிர இந்த உலகை உற்பத்தி செய்ய இன்னும் தேவையானதால் மூன்றாவதாக ஒரு பிடி மண் எடுத்து மந்திர உபதேசம் செய்தேன். அப்படி செய்யும் பொழுது பெண்ணே என்று ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் கேட்டதினால் இவர்தான் நமக்கு ஏற்ற மணாளன் என்று அவரை ஒன்று சேர நான் ஆர்வமாக சென்றேன். அப்படி செல்லும் போது அவரோ என்னை தடுத்து நிறுத்தி, பெண்ணே, உன்னிடம் இருக்கின்ற நெற்றி கண்ணானது, நெற்றியில் இருக்கும் கண்ணானது எனக்கு அக்னி சுவாலை வீசுகிறது என்று கூறினார். அப்படி இருக்கையில் நானோ என்னுடைய நெற்றிக்கண்ணை எடுத்து அவருக்கு அளித்தேன். அவர்தான் இன்று 2011 நேத்திரம் படைத்து நாம் அனைவரும் வணங்கக்கூடிய அண்ணாமலையாராகவும் பரமசிவனாகவும் இருக்கின்றார். அப்படி அவர் நெற்றிக்கண்ணை திறக்கும் போது என்னை எரித்து சாம்பலாக்கி மறுபிறவி எடுத்தேன். அப்படி மறுபிறவியில் பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்ற நாமதேயத்தோடு அவருடன் இடபாகம் சென்று அமர்ந்தேன்.
அமர்ந்தீர்கள்.
அமர்ந்தேன். அப்படி அமரும் இந்த நல்ல வேளையில் நான் வருகின்ற போது என்னை ஈன்றெடுத்த என் தாய் தந்தைக்கும் எனது முதல் குருவாக விளங்கக்கூடிய என் தந்தை காமராஜ் அரியா கவுண்டருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனது இரண்டாவது குருவாக விளங்கக்கூடிய KC செல்வம் ஐயா அவர்களுக்கும் ஆறுமுகம் வாதாபி ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்த இடத்தில் நாடகம் நடத்த அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் எனது மாமா மற்றும் மச்சான் இருவர்களுக்கும் பவன்குமார் மற்றும் தங்கதுரைக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதுவும் தவிர அப்படி நான் வரும்போது எப்படி வருகின்றேன் தெரியுமா?
நல்ல வேளை எப்படி அம்மா?
அந்த அண்டர்கள் மலர் மாறி பொழிய, அந்த அண்டர்கள் மலர் மாறி பொழிய, இந்த ஐவந்த தேவமுக சந்தனங்கள் செய்ய, ஐந்த தேவமுக சந்தனங்கள் செய்ய, மண்டல தலைவர்கள் முன்னிய அந்த மண்டல தலைவர்கள் முன்னிய வாதாபி எனதாபி சூரர்கள் நெய்ய, வாதாபி எனதாபி சூரர்கள் நெய்ய, மாதவ திருப்பாதகப்படி, மாதவ திருப்பாதகப்படி, மாதவ திருப்பாதகப்படி மேல வாத்தியம் செய்ய சொன்னேன்.